ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சஷ்டிங்கிறதுனால எங்கள் வீட்டில் அபிஷேக பூஜை செஞ்சோம். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். பொதுவாக பூஜைன்னாவே அரிசி மாவு கோலத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். நம்ம எந்த ஒரு பூஜையை ஸ்டார்ட் பண்ணும்போதும் பூவால் அலங்காரம் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு சுத்தமான தண்ணீரை வச்சு நம்ம முருகர் சிலையும் வேலையும் நல்லா கழுவி எடுத்துக்கணும். எந்த ஒரு பழைய த சந் திருநீரோ சந்தனமோ குங்குமமோ எதுவுமே இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நம்ம முதல்ல வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு தான் நம்ம அபிஷேகத்தை ஸ்டார்ட் பண்ணணும். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. இப்போ நம்ம பாலபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னா பாலபிஷேகம் பண்ணுறது மூலியமாக நம்மளோட ஆயுள் அதிகரிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆயுள் அதிகரிக்கிறதுனாவே என்ன, நம்மளுக்கு நோயும் நொடியும் இல்லைன்னா தான் நம்ம ஆயுள் வந்து அதிகரிக்கும். அப்போது நோய் நொடி எல்லாத்தையும் நீக்கி நம்மளோட வா ஆயுளவே அதிகரிக்கிறக்காக பண்ணுற அபிஷேகம் தான் பாலபிஷேகம். பாலபிஷேகத்தை சுத்தமான பாலில் தான் செய்யணும். காய்ச்சாத பால், அது கடையில் வாங்குற பாலாக இருந்தாலும் சரி, தூய்மையான பசும் பாலாக இருந்தாலும் சரி, அதில் தான் நம்ம ஆரம்பிக்கணும். அடுத்து தேனாபிஷேகம். தேனாபிஷேகம் பண்ணுறது மூலியமா நம்மளோட வாழ்க்கை ரொம்ப இனிமையாக அமையும்னு சொல்கிறாங்க. நம்ம எந்த கடவுளுக்கு நம்ம தேனாபிஷேகம் பண்ணுறது மூலியமாகவும் நம்மளோட குரல் தேன் குரல் ஆகும்னு சொல்கிறாங்க. தேன் குரல் ஆகும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளோட வார்த்தையில நம்மளையே அறியாம கூட ஒரு தவறான வார்த்தையோ தவறான சொல்லும் பேசிடக்கூடாது அப்படிங்கறக்காக நம்மளை நாவை கட்டுப்படுத்தி வைக்கிறதுக்காக தான் கடவுளை வேண்டுறோம். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறமும் கண்டிப்பாக குங்குமம் வச்சு நம்ம கற்பூரத்தினாலையும் ஊதுபத்தினாலையும் நம்ம கடவுளுக்கு வந்து ஆராதனை பண்ணிடணும். அது கண்டிப்பாக நம்ம பண்ணணும். ஒவ்வொரு அபிஷேகமும் தொடர்ந்து தொடர்ந்து அப்படியே பண்ணக்கூடாது. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒரு பூ வச்சு பொட்டு வச்சு கற்பூர ஊதுபத்தி காட்டினதுக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட் அடுத்த அபிஷேகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அந்த பலனை நம்ம முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம மாசத்துல ஒரு தடவையாவது நம்ம அபிஷேக பூஜை வந்து கண்டிப்பாக பண்ணணும். அது பண்ணுறது மூலியமாக தான் அந்த வேலுக்கு சக்தி மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அடுத்ததான் என்ன அபிஷேகம் பண்ண போறோம்னா, முருகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ண போகிறோம். பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுறது மூலியமா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாமிர்தம் அபிஷேகம் நம்மளோட உடல் நலத்தையும் செல்வத்தையும் நம்மளுக்கு பெருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உடல்ல எந்த ஒரு சின்னதான பிரச்சனை, சின்னதாக ஒரு நோய் இல்லை பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம மனசார முருகரை வேண்டி இந்த அபிஷேகம் பண்ணுறது மூலியமா நம்மளுக்கு அதெல்லாம் சீக்கிரம் தீர்ந்து நம்மளோட உடல் நலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் கஷ்டமெல்லாம் சே தீர்ந்து செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுவும் நம்ம கையாலேயே பஞ்சாமிர்தத்தை செஞ்சு நம்ம கையாலேயே அபிஷேகம் பண்ணும்போது அதுக்கான மனநிறைவும் சந்தோஷமும் நம்ம சொல்லவே முடியாது. அதுலேயே நம்மளுக்கு ரொம்ப மன நிம்மதி கிடைக்கும். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் நம்ம தீப ஆராதனை காட்டி ஊதுபத்தி ஆராதனை காட்டிட்டு தான் அடு அடுத்த அபிஷேகம் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரை அது மேலே ஊற்றி அதை தூய்மைப்படுத்திட்டு தான் அடுத்த நம்ம அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணுவோம். அது சும்மா இல்லைங்க, அந்த நீர்னால நம்ம தூய்மைப்படுத்தும் போது கூட நம்மளுக்கு தூய்மையான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சும்மா நம்ம அதை கழுவுறோம் அப்படிங்கிறதுக்காக ஊத்துறது கிடையாது, அதுலயும் ஒரு அபிஷேக பலன் இருக்கு. அடுத்து சந்தனம் அபிஷேகம். சந்தனம் அபிஷேகம் அப்படிங்கிறது முருகருக்கு ரொம்ப புடி விசேஷமான அபிஷேகம் தான். சந்தன அபிஷேகம் பண்றது மூலியமா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தா எட்டு வித செல்வங்களையும் முருகர் கொடுப்பார் அப்படின்னு சொல்றாங்க. எட்டு வித செல்வம்னா என்ன அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். நம்மளுக்கு என்னென்ன ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில, நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம், நம்மளுக்கு உள்ள தூய்மை, நம்மளுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு என்னென்ன நம்மளுக்கு ஒரு வாழ்க்கைக்கு தேவையான செல்வங்கள் என்னென்னவோ, அடிப்படையான செல்வங்கள் என்னென்னமோ அதெல்லாம் முருகர் நம்மளுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறது வந்து பலரும் சொல்ற கருத்து. நம்ம ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் தீப ஆராதனை காட்டிட்டு அடுத்த அபிஷேகம் வந்து நம்ம ஆரம்பிக்கணும். தூய்மையான நீர்னால நம்ம முன்னாடி பண்ண அபிஷேகத்தை தூய்மைப்படுத்திட்டு அப்புறமா அடுத்த அபிஷேகம் வந்து நம்ம ஆரம்பிக்கணும். நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பூ வைக்கிறோம் இல்லையா, அதையும் நம்ம எடுத்துட்டு புது புது பூ தான் நம்ம ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் வைக்கணும். ஒரே அபி ஒரே பூவை நம்ம திரும்ப திரும்ப வைக்கக்கூடாது. அடுத்தது விபூதி அபிஷேகம். விபூதி அபிஷேகம் பண்றது மூலியமா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? விபூதி அபிஷேகத்தை பார்த்தாவே பல பலன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அபிஷேகத்தை நம்ம கையால நம்மளே செ செய்யறது மூலியமா நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தோன்னா, விபூதி அபிஷேகம் ஒண்ணும் இல்லைங்க, அது வந்து நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை தத்துவத்தை நம்மளுக்கு சொல்லி கொடுக்குது. அது என்ன தத்துவம் அப்படின்னா, உலகத்துல நீ என்ன அனுபவிச்சினாலும் சரி, என்ன சந்தோஷம் நீ அந்த அளவுக்கு அதிக அனுபவிச்சாலும், இல்ல கஷ்டம் எந்த அளவுக்கு அனுபவிச்சாலும், நீ உலகத்தோட உச்சிக்கே போனாலும், இல்ல ரொம்ப தாழ்ந்து கிடந்தாலும், எல்லாரும் கடைசியில ஒரு பிடி சாம்பலாதான் போவோம் அப்படிங்கிற வாழ்க்கை தத்துவத்தை நம்மளுக்கு உணர்த்துறது தான் இந்த விபூதி அபிஷேகம். விபூதி அபிஷேகம் பார்த்தாவே முக்தி கிடைக்கும்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட விபூதி அபிஷேகத்தை நம்ம முருகருக்கு நம்ம கையால பண்றது மூலியமா நம்மளுக்கு முருகரோட பூர்ண அருள் வந்து நம்மளுக்கு முழுமையா கிடைக்கும். அபிஷேகமெல்லாம் முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓம் அருள்வேல் போற்றி, ஓம் ஐ அபயவேல் போற்றி, ஓம் அழகுவேல் போற்றி, ஓம் அரியவேல் போற்றி, ஓம் அன்புவேல் போற்றி, ஓம் அற்புதவேல் போற்றி, ஓம் அடக்கும் வேல் போற்றி, ஓம் அகரந்தாக வேல் போற்றி, ஓம் ஆளும் வேல் போற்றி, ஓம் ஆட்கொள்வேல் போற்றி, ஓம் இனிய வேல் போற்றி, ஓம் இறங்குவேல் போற்றி, ஓம் இலைவேல் போற்றி, ஓம் இறைவேல் போற்றி, ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி, ஓம் ஈரிலாவேல் போற்றி, ஓம் உக்கிரவேல் போற்றி, ஓம் உய்க்கும் வேல் போற்றி, ஓம் எழில்வேல் போற்றி, ஓம் எளியவேல் போற்றி, ஓம் எரிவேல் போற்றி, ஓம் எதிர்வேல் போற்றி, ஓம் ஒளிர்வேல் போற்றி, ஓம் ஒப்பில்வேல் போற்றி, ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி, ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி, ஓம் ஓங்காரவேல் போற்றி, ஓம் கதிர்வேல் போற்றி, ஓம் கனகவேல் போற்றி, ஓம் கருணைவேல் போற்றி, ஓம் கருணைவேல் போற்றி, ஓம் கந்தன் வேல் போற்றி, ஓம் கற்பகவேல் போற்றி, ஓம் கம்பீரவேல் போற்றி, ஓம் கூர்வேல் போற்றி, ஓம் கூத்தன்வேல் போற்றி, ஓம் கொடுவேல் போற்றி, ஓம் கொற்றவேல் போற்றி, ஓம் சமர்வேல் போற்றி, ஓம் சக்திவேல் போற்றி, ஓம் சம்ஹாரவேல் போற்றி, ஓம் சதுர்வேல் போற்றி, ஓம் சங்கரன் வேல் போற்றி, ஓம் சண்முகவேல் போற்றி, ஓம் சமரில் வேல் போற்றி, ஓம் சர்வசக்திவேல் போற்றி, ஓம் சினவேல் போற்றி, ஓம் சீரும் வேல் போற்றி, ஓம் சிவவேல் போற்றி, ஓம் சிறை மீட்கும் வேல் போற்றி, ஓம் சித்திரவேல் போற்றி, ஓம் சங்காரன் வேல் போற்றி, ஓம் சுடர் வேல் போற்றி, ஓம் சுரர்வேல் போற்றி, ஓம் சுழல்வேல் போற்றி, ஓம் சூரவேல் போற்றி, ஓம் ஞானவேல் போற்றி, ஓம் ஞான ரட்சகவேல் போற்றி, ஓம் தனிவேல் போற்றி, ஓம் தாரைவேல் போற்றி, ஓம் திருவேல் போற்றி, ஓம் திகழ்வேல் போற்றி, ஓ ஓம் வீரவேல் போற்றி, ஓம் தீதழிவேல் போற்றி, ஓம் துணைவேல் போற்றி, ஓம் துளைக்கும் வேல் போற்றி, ஓம் நல்வேல் போற்றி, ஓம் நீள்வேல் போற்றி, ஓம் நுண்வேல் போற்றி, ஓம் நெடுவேல் போற்றி, ஓம் பருவேல் போற்றி, ஓம் பரன்வேல் போற்றி, ஓம் படைவேல் போற்றி, ஓம் பக்தர்வேல் போற்றி, ஓம் புகழ்வேல் போற்றி, ஓம் புஷ்பவேல் போற்றி, ஓம் புண்ணியவேல் போற்றி, ஓம் பூஜ்யவேல் போற்றி, ஓம் பெருவேல் போற்றி, ஓம் பிரம்மவேல் போற்றி, ஓம் பொருவேல் போற்றி, ஓம் பொறுக்கும் வேல் போற்றி, ஓம் மந்திரவேல் போற்றி, ஓம் மலநாசகவேல் போற்றி, ஓம் முளைவேல் போற்றி, ஓம் முரண்வேல் போற்றி, ஓம் முருகன் வேல் போற்றி, ஓம் முக்தி தரும் வேல் போற்றி, ஓம் ரத்தினவேல் போற்றி, ஓம் ராஜவேல் போற்றி, ஓம் ருத்ரவேல் போற்றி, ஓம் ருணம் ருணமோசனவேல் போற்றி, ஓம் வடிவேல் போற்றி, ஓம் வஜ்ரவேல் போற்றி, ஓம் வல்வேல் போற்றி, ஓம் வளர்வேல் போற்றி, ஓம் வழிவிடுவேல் போற்றி, ஓம் விளையாடும் வேல் போற்றி, ஓம் வருமருள்வேல் போற்றி, ஓம் வீரவேல் போற்றி, ஓம் வெல்வேல் போற்றி, ஓம் வெற்றிவேல் போற்றி, ஓம் விசித்திரவேல் போற்றி, ஓம் ஜெயவேல் போற்றி, ஓம் புனிதவேல் போற்றி, ஓம் ஜெகஜோதி வேல் போற்றி. ஓம் சக்திவேல் போற்றி போற்றி. அடி மீது அடி வைத்து அழகா நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடல் இங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவாவா, என் மூச்சும் எனக்கில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் முருகா, விளையாட ஓடி வா முருகா.
நூற்றி எட்டு போற்றியும் நம்மளுக்கு தெரிஞ்ச முருகர் பாடலும் பாடிட்டு நம்ம கடைசியாக தீப ஆராதனை காட்டிட்டு நம்ம பூஜையை கம்ப்ளீட் பண்ணியாச்சு.